இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை. என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நிறைய கேள்விகள் இருந்தது. நம்ம போன வாரம் முடிக்கும் போதே சொல்லியிருந்தேன், அடுத்தடுத்த வாரங்களில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேள்விகள் நிறைய இருக்குது சார். நான் முதல் கேள்வி என்ன கேட்குறேன் அப்படின்னா, எஃப் அண்ட் ஓ பற்றி தான் கேட்டிருக்காங்க சார். எனக்கு வந்து இதில் வந்து ஒரு என்னுடைய பாயிண்ட்ஸையும் நான் ஆட் பண்ணுறேன். நிறையா டைம் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா செபி வந்து சொல்லுவாங்க, எஃப் அண்ட் ஓ இன்வெஸ்டர்ஸ் வந்து மோஸ்ட்லி ஃபெயிலியர்ஸ் தான். ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக அதில் அப்ளை பண்ணுங்கள், ஏன்னா ஹண்ட்ரட்ல நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஃபெயிலியர் பார்ப்பாங்க அப்படின்னு நஷ்டத்தை சந்திக்கிறாங்கன்னு அவங்களே ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இருந்தாலும் எஃப் அண்ட் ஓ மீதான இருக்கக்கூடிய ஒரு ஆர்வமும், லாபம் பார்த்துடணும் சம்பாதிச்சிடணுங்கிற ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு இருக்கிறதால நிறைய பேர் எஃப் அண்ட் ஓல ட்ரேட் பண்ணுறாங்கிறத என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. இந்த கேள்வியும் அதை தொட்டு தான் இருக்குது. எஃப் அண்ட் ஓல லாபம் பார்க்குறவங்க உண்மையிலேயே இருக்காங்களா சார், இல்லை இல்லையா, நம்பலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிருக்காரு சார். உங்களுடைய பதில், ஏன்னா நீங்கள் தான் சரியா இருக்கும் இதுக்கான பதில் சொல்றதுக்கு.
நீங்கள் நீ நீ நீங்கள் சொன்ன அந்த கருத்து வந்து அது வந்து எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்ம்லேயே உங்கள் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்லேயே வந்துடும்.
ஆமாம்
Ninety to ninety five percent of investors lose money trading F and ஓன்னு வரும். அதில் மீதி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு யார் கணக்கு?
ஆமாம் ஆ
அப்போது லாபம் பார்க்குறவங்க இருக்கிறாங்க First of all.
இருக்காங்க. S.
இதுக்கு it's a it's a science.
ம்
ஆர்ட்டாக இருக்கிற அவ்வளோ இதுவுமே ஒரு சயின்ஸ் தான்.
ம்
எஃப்என்டோ ட்ரேடிங்கும் தெரிஞ்சு அதை உருப்படியாக அதை செய்ய வேண்டிய முறையில் செஞ்சோம்னா நமக்கு லாபத்தை தருகின்றதையும் கேஷ் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய லாபத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான பயனும் இந்த எஃப்என்ஓ செக்மெண்ட் மூலமாக கிடைக்கும்.
சரி ம்
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வீக்லி எக்ஸ்பைரி பின்னால் சுற்றுறோம். அன்றைக்கி போய் ட்ரேட் பண்ணுறது, தெரியாமல் ட்ரேட் பண்ணுறது, அது எப்படி பயன்படுத்தணுன்றது தெரியாமல் யூஸ் பண்ணுறது, அப்புறம் நைன்ட்டி பர்சன்ட் லாஸ் தான் வரும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லைன்ற.
ம் ஓகே.
உங்களுக்கு வந்து அது என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு தெரியாது. எங்கேருந்தோ கால் வந்து டக்கு டக்குன்னு ஏதோ பண்ணுறோம். வீக்லி எக்ஸ்பைரி இது வந்து லாட்ரி மாதிரி நீங்கள் நினச்சி வாரத்துக்கு அந்த வீக்லி எக்ஸ்பைரி நாட்களில் போய் நீங்கள் ட்ரேட் பண்ணி லாபம் சம்பாதிக்கலாம், ஏன்னா நிறைய மூவ்மெண்ட் வருதுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுதான் பிரதிபலிப்பாக இருக்கும்.
ம் ம்
அதனால தான் ninety to ninety five percent loss அப்படின்னு சொல்கிறது. உருப்படியாக பயன்படுத்துகிறவங்க லாபம் சம்பாதிச்சா இருக்கிறாங்க. There is a way to use it. I think அந்த மெக் மெக்கானிசம் அண்ட் யூட்டிலிட்டி. எதுக்கு இந்த செக்மெண்ட் பின்ன கண்டுபிடிச்சிங்க? இது பேன் பண்ண வேண்டியது தானே Karthi.
Correct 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 sir, நல்ல கேள்வி தானே.
எஃப்என்டோ செக்மெண்ட் அப்படின்றது லாஸ் வருதுன்னா எதுக்கு வச்சிருக்கீங்க? க்ளோஸ் பண்ணுங்களேன், இழுத்து மூட வேண்டியது தானே, தேவையே இல்லைன்னு.
ஆ
பட் அப்படி சொல்லியே யூஸ் பண்ணுறது அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அதுக்கு ஒரு பயனும் உண்டு.
ஆ ஓகே.
யூஸ் பண்ணுற விதம் நமக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அது
என்ன பண்ணணும் சார்? என்ன இல்லை என் ஓகே.
எது எஜுகேஷன் தான்.
நைன்டி
யாரோ யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான். நம்ம நிறைய யூனிவர்சிட்டிஸில் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி கூட நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டியில் தான் போடுவீங்க.
<laughs>
எனக்கு தெரிஞ்ச மூணு யூனிவர்சிட்டி பற்றி நான் அடிக்கடி பேசுவேன். இன்ஸ்டாகிராம், Facebook, யூடியூப் இதெல்லாம் யூனிவர்சிட்டி.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த நிகழ்ச்சி கூட எடுத்து நீங்கள் ஒரு அந்த ஒரு யூனிவர்சிட்டியில் தான் போடுவீங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இதில் பார்த்து நம்ம கற்றுக்குறோம். அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் காட்டுவாங்க, எஃப்என்டோ லாபம் எவ்வளோ பண்ணிட்டேன் அப்படின்றது. நீங்கள் எஃப்என்டோ பற்றி முறையாக கற்றுக்குங்க.
சரி, இது நீங்கள் எடுக்கிற டெக்னிக்கல் கிளாஸ் மாதிரி எஃப்என்ஓ கிளாஸ் இருக்கா சார்?
இருக்குது.
ஓ, ஓகே.
நம்மளே கூட பண்ணுறோம். தேவையானவங்களுக்கு எங்கள் கிளைண்ட்ஸுக்கு நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
சரி. ஆ.
ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் தனியாக, கமாடிட்டிஸ் தனியாக, கேஷ் ஐ மீன் ஷேர் மார்க்கெட்டில் எஃப்என்டோ செக்மெண்ட் தனியாக, அதுக்குள்ள ஸ்ட்ராட்டஜிஸ் எப்படி யூஸ் பண்ணணும் முறையாக சொல்லித்தரணும்.
ம்.
It's a learning.
Super sir, super.
அந்த learning தெரிஞ்சு இதுக்குள்ளே நுழைஞ்சோம்னா I think இன்னும் கொஞ்சம் பெட்டராக கண்ட்ரோல்டாக பண்ணலாம்.
Okay, super sir.
Not by hearsay, யாரோ சொல்கிறாங்கிறத வச்சு நீங்கள் பண்ண வேண்டாம், நீங்கள் கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். சரியா?
Okay sir. அடுத்த கேள்வி sir, how to buy unlisted shares in the market? Do we have any platform to buy them and how can we sell them?
Yeah yeah okay. The first thing is of course unlisted வாங்குறதுக்கு வந்து நான் சொன்ன அது எப்போவுமே அன்லிஸ்டட்னா எங்கேயும் லிஸ்டிங் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கு வந்து ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே வந்துடும்.
சரி.
அந்த அன்லிஸ்டட் இது வந்து ரெஜிஸ்டர்ட் பிளாட்ஃபார்ம்ஸ், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணலாம் அப்படின்றது இருக்குது. இரண்டாவது, உங்களுக்கு அப்படியும் பண்ணால் உங்களுக்கு நம்பிக்கையில் இது ஸ்கேமாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் புரோக்கர் மூலமாக போகலாம்.
ம் ம். சரி.
நீங்கள் எங்கே அக்கௌண்ட் வச்சிங்கன்னா அந்த புரோக்கர்கிட்ட எனக்கு இந்த அன்லிஸ்டட் ஷேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா they will have connections.
ம் ம்
ஆத்தரைஸ்டாக இந்த பல்காக இந்த ஷேர் வச்சுருக்கிறவங்க வந்து விற்கிறதையும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுக்குறதையும் இருப்பாங்க. ரேட்டை வந்து கோட் பண்ணுவாங்க.
ம்
அதெல்லாம் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நமக்கு தெரியும். கிரே மார்க்கெட் தான் இது, தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே அந்த ரேட் ஷீட்லாம் எழுதி கொடுப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், உங்கள் டிமேட் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்தீங்கன்னா ஷேர் வரும்.
ம்
இதெல்லாமே ரெகுலரைஸ்டாக நடக்கிறது தான்.
ம்.
ஸோ இது வந்து வாங்கலாம். விற்கிறதுக்கு வந்து நீங்கள் ஒன்று லிஸ்டிங் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
சரி.
அப்போ ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக நீங்கள் வாங்கின அன்லிஸ்டட் ஷேர் லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆகும்போது விற்கலாம்.
ம்
இல்லாட்டி நீங்கள் இதே ரூட்டில் திருப்பி போய் எங்கிட்ட இவ்வளோ அன்லிஸ்டட் ஷேர் இருக்குது, யாராவது வாங்குறீங்களா அப்படின்னு புரோக்கர் மூலமாக திருப்பி கிரே மார்க்கெட்டில் ஃப்ளோட் பண்ணி யாராவது வாங்குறதா வாங்குறவங்க இருந்தாங்கன்னா கொடுத்துடலாம்.
ம்.
பொதுவாக அன்லிஸ்டட் ஷேர் வந்து யாரும் அந்த மாதிரி வாங்கிட்டு அது அதில் ட்ரேட் பண்ண மாட்டாங்க.
ஓகே
வாங்கி வச்சுப்பாங்க. ஐபிஓ வந்த உடனே இல்லை லிஸ்ட் ஆன உடனே மார்க்கெட்டில் வந்து விற்றுருவாங்க. அதுதான் அதோடைய நார்மல் ப்ராக்டிஸ்.
ஓகே சூப்பர். இவங்க ஐபிஓ வரப்போகிறாங்க அப்படின்னு முன்னாடி ஏதாவது தெரியுமா சார்?
தெரியுமே.
அது அன்லிஸ்டட்ல வாங்கி வச்சுக்கிறது.
ஆ செபி வெப்சைட்டுக்கு போங்க, யார் யார் டிஹெச்ஆர்பி ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஆ. ஓ, அந்த அந்த ஷேர்ஸ் அன்லிஸ்டட்ல இருக்கலாம், இருக்கும்.
லிஸ்ட்டே போட்டிருப்பாங்க, இருக்கும்.
ஓகே
இப்போ கூட ஓயோ நிறைய ஷேர்ஸ்லாம் இருக்கே.
ஓகே
ஆமாம், அது வந்து அவங்க டிஹெச்ஆர்பி ஃபைல் பண்ண உடனே இங்கே அவைலபிலிட்டி தொடங்கிடும்.
ஓகே.
ஸோ நீங்கள் செபி வெப்சைட், அது இதுதான் நான் சொல்கிறேனே, நம்ம வெப்சைட் யூஸ் பண்ணாலே ஃபஸ்ட்டு அது ஒழுங்காக கற்றுக்கிட்ட பிறகு தான் டெஃபண்ட் ஓகே போகணும்னு நான் சொல்கிறேன்.
Correct correct correct.
நீங்கள் செபி Website பார்க்க தெரியணும், என்எஸ்சி போகணும், பிஎஸ்சி, இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
நீங்கள் செபி வெப்சைட் போய் யார் யார் டிஹெச்ஆர்பி ஃபைல் பண்ணினா அவங்க அவங்க டேட்டா வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
சரி சார், சரி சார்.
இவங்கெல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் இந்த ஐபிஓ வந்தே தீரும். ஏன்னா அவ்வளோதான். இல்லாட்டி புதுசாக அவங்க டிஹெச்ஆர்பி ஃபைல் பண்ணணும்.
ம்
ஸோ எப்படியும் six to one year, six months to one year அது டெஃபினட்டாக அந்த ஐபிஓ வந்தே தீரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
Okay sir.
எல்லா இன்ஃபர்மேஷனும் அவைலபிள், நம்ம யூஸ் பண்ணுறது.
ஃபைன். பண்ணுறதுல அடுத்த கேள்வி sir, what are the real time stock price exactly? Is it the bid or the ask price or the last trade price? Can the stock price go up or down without any trade happening?
ஆஸ்க்ன்றது நீங்கள் வாங்க போகும்போது உங்களுக்கு கேட்குற price.
Price, ask price.
பிட்ன்றது நீங்கள் விற்கும் போது, that is when you sell they ask you for it.
ah
When you buy you have to bid. ஆக்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு ஏலத்துக்கு போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க?
ஆ ஆமாம், பிட் எடுப்போம், ஏலம் ஏலம் கேட்போம்.
ஏலம் கேட்குறது தான் பிட்டு.
ஆமாம்.
So this is like that. Stock market வந்து ஒரு ஏலம் மாதிரி நினச்சிங்க.
ஆ
ஸோ நான் இன்ஃபோ எக்ஸ்வைசட் ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பிட் பண்ணணும்.
ஆ
அப்போ பிட் சைடில் இருக்கிற ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும் வாங்கும்போது.
ஆ
விற்கும் போது ஆஸ்க் சைடில் இருக்கிற ப்ரைஸ் தான் வரும். ஏன்னா இன்னொருத்தன் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, ரைட்டா?
ம்
சரிதான். இதில் வந்து லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ்ன்றது கடைசியாக எந்த விலையில் ஒரு டிரான்சாக்ஷன், அது பையோ செல்லோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்க்ரீனை பார்த்தா அது க்ரீனாக ரெட்டான்னு தெரியும், அது பையிங்கா செல்லிங்கான்றது தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
Last traded price is a price at which the last transaction happen.
சரி.
இப்போ எந்த டிரான்சாக்ஷனும் நடக்கல. இந்த டிரான்சாக்ஷன் எப்படி நடக்குது அப்படின்னா, எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு ஃபெசிலிட்டேஷன் பிளாட்ஃபார்ம்.
ம்
அதாவது பிட்டு போடுறவங்க விற்கிறவங்க ப்ரைஸ் போட்டே இருப்பாங்க, பை பண்ணுறவன் ப்ரைஸ் போட்டே இருப்பான்.
ஆமாம்,
எங்கே இந்த ப்ரைஸ் மேட்ச் ஆகுதோ மேட்ச் பண்ணி நமக்கு ஃப்ளாஷ் ஆகுது. Exchange will facilitate the trade. இதுதான் நடக்கும்.
Correct sir.
இப்போது பிட்டுக்கும் ஆஸ்க்குக்கும் சம்மந்தமே இல்லைன்னு வச்சுங்க, ட்ரேட் எப்படி நடக்கும்?
ஆ ஒன்றும் நடக்காது.
நடக்காது. அப்போ ப்ரைஸ் மூவ் ஆகுது.
ஆ இப்போது பிட் ப்ரைஸும் நீங்கள் ஆஸ்க் ப்ரைஸும் நான் நீங்கள் சொன்னதுனால நான் பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டில் நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி இருபது பைசா, நூற்றி அறுபது புள்ளி முப்பது பைசா அப்படின்னு பல வேரியேஷன்ஸில் பிட்டும் ஆஸ்கும் நடந்துகிட்டே இருக்கும் சார்.
சிம்பிள். நீங்கள் நீ நீங்கள் பார்க்குறது டாப் பை டாப் செல், அது கிடையாது.
சரி. ஆ
ஒரு ஸ்க்ரீனில் ஒரு பிட்டு ஒரு ஆஸ்க் ஒரு லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ் தான் இருக்கும் பாருங்கள்.
அப்படியா சார்? ஓகே.
நீங்கள் வந்து மார்க்கெட் டெப்த், இது வந்து ஒரு ஃபேவரட் ஹாபி, இது நிறைய பேர் வந்து பார்க்குறது உண்டு.
ம்
Top five bids top five ask வந்துடும். அது கிடையாது கணக்கு.
சரி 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 சரி.
பிட் ஆஸ்க்ன்றது ஒரு ஸ்டாக்கில் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ரேட் தான் இருக்கும். அந்த நேரத்துக்கு ஒரு ரேட் தான் இருக்கும்.
ஆ ஓகே.
ஒரு லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ் அதுக்கு முந்தின நடக்கக்கூடிய அந்த செகண்ட் ஆ நடந்திருக்கக்கூடிய ஒரு லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ் தான் அது.
அந்த நேரம்னா அந்த மினிட்லையா, அந்த செகண்டு? ஓ ஓகே, ஃபைன் ஃபைன்.
அது அடுத்த செகண்ட் மாறலாம், ஒன் மினிட் கழிச்சு மாறலாம், depending on when the next transaction happens.
ஆ
அதுதான்.
சரி சார், சரி சார், புரியுது சார். சார் அடுத்த கேள்வி, அரசு பணியாளர்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாமா? தயவு செய்து விளக்கவும்னு கேட்டிருக்காரு.
ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இன்வெஸ்டர்ஸ் தான், அவங்களுக்கு டிஃப்ரென்சியேஷன்லாம் தெரியாது.
ஆ சரி.
பட் நீங்கள் ஒரு புரோக்கர் மூலமாக தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. புரோக்கர் மூலமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது அந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்மில், அது ஆன்லைனோ கேஒய்சி what ever, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்க.
கேஒய்சி.
ஒன்று ஆன்லைன் கேஒய்சி இல்லை ஃபிசிக்கல் கேஒய்சி ஃபில் பண்ணும்பொழுது பொலிட்டிக்கலி எக்ஸ்போஸ் பர்சன் ஒரு கேள்வி இருக்கும்.
ம் சரி.
These include politicians, people in government employee may or may not be, depending on the government's ruling for you.
Government employee.
நீங்கள் அரசு ஊழியராக இருக்கீங்க, நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு உங்கள் அரசாங்க ரூல் பிரகாரம் இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்டே பண்ணக்கூடாது.
ஓகே Okay
சிம்பிள் தான். It is better to check with the government department that you are working in First of all.
சரி. ஆ
ரைட்டா? பொலிட்டிக்கலி எக்ஸ்போஸ் பர்சன்ன்றது அவர் கேட்பார்.
ம்
அது ப்ரோ ப்ரோக்கிங் ஆஃபீஸில் எந்த புரோக்கர்கிட்ட போனாலும் பிஇபி, அதுக்கு பேர் பொலிட்டிக்கலி எக்ஸ்போஸ் பர்சன்.
ம்
அதில் வந்து எஸ் நோன்னு டிக் பண்ணும்.
சரி.
எஸ்னா எந்த கெப்பாசிட்டியில் நீங்கள் exposed, are you political party founder, holder, member, அதில் நிறைய அதில் வரும்.
Okay. ஆஹா
அந்த டெஃபினேஷன் கொடுத்து சம்டைம்ஸ் புரோக்கர், ஏன்னா then the discretion goes to the broker whether to allow or not to allow வந்து அவரோட கையில் இருக்குது.
Okay.
But for a normal man, ஒரு காமன் மேனாக இருக்கிறேன், அரசு ஊழியராக இருக்கிறேன்னா please check with the government. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்களோ செக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. உங்கள் உயர் அதிகாரியோ இல்லை அதுக்கு ஒரு மேனிஃபெஸ்ட், ஒரு ரூல் புக் இருக்கும் இல்லையா, அந்த ரூல் புக்கில் பாருங்கள், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் போட்டிருப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
இது செய்யணும், செய்யக்கூடாது.
ம்.
அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து இதில் இருக்கா இல்லையான்றதை பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி எதுவும் போடலைன்னா option is there, take it. அது குறிப்பிட்ட சிலர் சொல்லியிருப்பாங்க, டூ not அப்படின்றத, do not hold investment in share security, உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடாது, ஃபேமிலி இருக்கிறவங்கள வந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் சிலர். அப்படி இருந்ததுன்னா no chance. So it is a government rule for the individual. புரோக்கர்கிட்ட போனால் பிஇபி ஆமா இல்லைன்னு நம்ம சொல்லணும்.
ஏன் வந்து அங்க அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு? பொலிட்டிக்கல் எக்ஸ்போஸ் பார்ட்டி அவங்க person, political expose person ஏன் allow பண்ணக்கூடாது, அலோவ் பண்ணலாம் அப்படின்னு புரோக்கர் எப்படி முடிவு பண்ணலாம்?
Politically expose person sometime புரோக்கர்னு இல்லை, அதில் there are up to limits at which you can allow it. ஏன்னா problems happen because of that.
Oh
Politically exposed persons have, there is a difficulty with broker, broker level and uh, organizationally at uh, administration level also.
okay.
At SEBI and N S E. இது வந்து இந்த கேஒய்சி வந்து யார் கொடுக்குற கேஒய்சி? புரோக்கர் உண்டு பண்ணுற கேஒய்சி கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வரக்கூடிய கேஒய்சி இது.
ம் ம் ம்.
ஸோ எக்ஸ்சேஞ்சே சொல்கிறாங்க பிஇபினா இண்டிகேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ அதுதான் ஏன்னு கேட்குறேன். ஏன்?
தெரியணும்ல,
ஓகே. ஏன் அவங்க வந்து அ, அ, முறையற்ற பணத்தை கொண்டு வந்து பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தானா?
கேள்வியாக இருக்கலாம், இல்லை பிரச்சனை வரும்போது மிஸ்யூஸ் ஆஃப் பவர் நடக்கலாம், பல விஷயங்கள் இருக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ அப்போ அரசியல்வாதிகள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அப் அப்படின்றது அந்த அரசாங்க, அது வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேளுங்க.
அலோவ் பண்ணுவாங்களா பண்ண?
எந்த அரசாங்கத்துக்கு கீழே செயல்படுறீங்களோ அந்த அரசாங்கக்கிட்ட கேளுங்க.
ம்.
அந்த டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணிச்சுன்னா பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே எப்படியும் வரும்போது பிஇபி கேட்பாங்க.
சரி. ஆ வெரிஃபை பண்ணுவாங்க.
அதில் நீ டிஃபைன் பண்ணி Hundred percent allowed இருந்ததுன்னா அலோவ் பண்ணிடுவாங்க, டிசைட் பண்ணிடுவாங்க.
allowed allowed இல்லைன்னா அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்போ கூட நாங்கள் சண்டை போடுவோம்ல, எப்படி நீ அலோவ் பண்ணாம போவ? நான் ஓகே.
ஒன்றும் பண்ண முடியாது. புரோக்கர் முடியாதுன்னா முடியாதுன்னு தான்.
ஓ
நீங்கள் எங்கே சண்டை போட்டு என்ன பண்ணுவீங்க? சரி, சண்டை போட்டு பண்ணி தான் பாரு.
ஏ அப்ப நாங்க இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண மாட்டோமா?
எந்த புரோக்கர் வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாருன்னு நீ காட்டுங்க.
ஓகே.
எப்படி ஓப்பன் பண்ணுவார்?
ஓகே.
நீங்கள் புரோக்கர் ஏ, புரோக்கர் பி எல்லாருக்கும் ஒரே கேவைசி தானே கார்த்தி?
சரி.
கேவைசி புரோக்கர் வைஸ் மாறுறது இல்லை. ப்ரோ புரோக்கர் வைஸ் என்ன மாறுது?
சரி.
சர்வீஸ் ஸ்டாண்டர்ட் தான் மாறுது.
ம்.
இவர் வந்து ரிசர்ச் தர்றாரு, அவர் ரிசர்ச் தரல. இவர் அட்வைசர் வச்சிருக்காரு, இவர் ஆன்லைன் வச்சிருக்காரு. இதை தவிர்த்து என்ன வித்தியாசம் இருக்குது?
ஓகே.
எல்லா ட்ரேடுமே எக்ஸ்சேஞ்ச் வழியாக தான் போகுது.
ஆமா.
எல்லா கேவைசியும் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக தான் தெரியப்படுத்துகிறோம்.
ஓகே.
யூனிக் கிளைண்ட் கோடு வந்து எக்ஸ்சேஞ்ச் தான் நமக்கு தருது.
ம்.
கரெக்ட் தானே?
ம்.
கேவைசியும் அங்கே தானே. Broker A to broker B K Y C ஒன்றா தானே இருக்கும்.
ஓகே, ஓகே.
கரெக்ட் தானே?
புரியுது, புரியுது.
அப்போ அங்கேயும் பிஇபி வரும், இங்கேயும் பிஇபி வரும். முடிஞ்சு போச்சு.
ம். அந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தா அவங்களுடைய ஆட்டிடியூட் அப்படிதானே இருக்கும். அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டேன்.
இருக்கலாம், இருக்கக்கூடாதுன்றது தான் என்னோட நோக்கம்.
அது இருக்கக்கூடாது. பட் அப்படித்தானே இருக்கு சார் இங்க.
நீங்கள் காமன் மேனாக இருக்கணும். இப்போ இப்போ ட்ரம்ப் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு கேட்டால் அவர் பொலிட்டிக்கலி எக்ஸ்போஸ் பர்சன் எனக்கு தெரிஞ்சு இருக்கலாம். I don't know, இருக்கலாம் இல்லையா?
<laughs> இருக்கு.
அவர் கம் அதே பார்த்தீங்களா?
<laughs>
ஸோ அவர் பிஇபி, பட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கே.
Yes yes.
Correct தானே?
Correct sir, correct sir.
அது நாட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள ஒரு சட்டம். அது அந்த செயல்பாடுன்றது define by the country.
Okay sir, அப்படி பார்க்கும்போது நம்ம ராகுல் காந்தியும் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதாகத்தான் அவர் வேற.
மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஸ்டாக் மார்க்கெட்டில் தானே.
டைரக்டா டைரக்டா. Okay, fine fine. ஏன்னா அவர் சம் இந்த ஃபண்ட்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணியிருக்காருன்னு லாஸ்ட் டைம் ஏன் டிக்ளேர் பண்ணணும்.
அதெல்லாம் அதை டிக்ளேர் பண்ணும்ல. நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் மேனிஃபெஸ்டோவில் அந்த இதில் வந்து நீங்கள் டிக்ளேர் டிக்ளேர் பண்ணணும்ல.
எஸ். ஆமா.
எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ சொத்து இல்லை, what ever, அது காட்டணும். மூவபிள் இம்மூவபிள் அசெட் காட்டணும்ல.
Yes.
அது you have to display. Stock investment இருக்காது.
Fine sir, fine sir.
அதுதான் அங்கே அங்கே விஷயம் வந்து அதுதான்.
Fine.
ஏன்னா இதில் இன்னொன்று என்னென்னா, இது வந்து ஒரு கருத்து தான். But fact is that politically expose பர்சனாக இருந்தால் மேனிப்புலேஷன் ஆஃப் ஸ்டாக்ஸ் ஒரு காலத்தில் நடந்திருக்க கூடுமன்றது ஒரு எதிர்பார்ப்பு.
Ah. O.
All these are background checks. இது பண்ணுவாங்கன்றது நான் சொல்ல வரல, பட் பண்ண வாய்ப்புகள் இருக்கிறதுன்றது.
பட் பல பேரோட வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய பங்குச்சந்தையில விளையாடிடக்கூடாது.
ஏன்னா பி பொலிட்டிக்கல், இப்போ நான் பிபியாக இருக்கிறேன், எனக்கு சில டிசிஷன்ஸ் வந்து அரசாங்கம் எடுக்கிறது எனக்கு முதல்ல தெரியுதுன்னு வைங்க. அப்போ இன்சைடர் ட்ரேடிங் ஆகிடும்ல, ஆகும்ல.
ஆ. கண்டிப்பா ஆயிடும். Yes sir, yes sir.
அதுதான் பிஇபி கேட்குறேன்.
Yeah fine.
So அதனால தான் ஊழியர்கள் வந்து பண்ணக்கூடாதுன்றது அன்ரிட்டன் லாவாக அவர் கேட்குறாரு. அது நான் வந்து என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்களுடைய உயர் அதிகாரி உங்களுடைய டிபார்ட்மெண்ட் மேனிஃபெஸ்டோவில் எடுத்து பாருங்கள்.
ம்.
அங்கே உங்களை பேன் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடாது தான். அது வந்து ஆப்ஷனே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது.
சரி சார். ஓகே சார். இப்போ நீ நீங்க சொன்ன இப்ப இந்த பதில் வந்து எனக்கு ஏற்புடையதா இருக்கு. இந்த பதில் உங்ககிட்ட வாங்குறதுக்கு தான் இவ்வளவு நீண்ட விவாதம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அவங்க வந்து மேனிப்புலேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால இன்சைடர் ட்ரேடிங்கா.
இன்சைடர் ட்ரேடிங்
Yes, super sir. அடுத்த கேள்வி sir, what parameter decide or who decide the U C price, அதாவது upper circuit price and lower circuit price, because I can see in some stocks five percent and twenty percent.
question is who decides? Exchange decides.
Ah
N S E decides, B S E decides.
சரி.
Depends on volatility, depends on daily traded volume and uh, multiple other factors.
ம்.
இதுதான் டிசைட் பண்ணுறது. அப்பர் சர்க்கியூட் வந்து ஃபைவ் பர்சன்டா, டென் பர்சன்டா, ஃபிஃப்டீன் பர்சன்டான்றது exchange based on this information decides.
Okay.
எந்த செக்மெண்ட்டில் இருக்குது. இப்போ லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து சர்க்கியூட் ஃபில்டர் வேறு மாதிரி இருக்கும். மைக்ரோ கேப் ஸ்டாக்ஸுக்கெல்லாம் சர்க்கியூட் ஃபில்டர் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
பேஸ் கிளாசிஃபிகேஷன் சொல்கிறேன். யார் டிசைட் பண்ணுறாங்க? எக்ஸ்சேஞ்ச் டிசைட் பண்ணுறாங்க. Based on volatility, based on daily traded volume, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
ம்
பேஸ் பண்ணி தான் அவங்க டிசைட் பண்ணுறாங்க.
சூப்பர் சார்.
சிலது ஃபைவ், சிலது டென்.
அடுத்த கேள்விக்கு போகலாம் sir. In investment in corporate bonds, how to find the bond which will not default in future?
Very good. இப்போது பாண்டுன்றது கடன் பத்திரம். ஸோ கடன் பத்திரத்தில் முதலீடு செஞ்சால் நம்ம கடனாக கொடுக்குற அந்த கம்பெனி வந்து நம்ம முதலீடை வந்து திருப்பி தரணும்.
ம்
அதுதான் ரெகுலேஷன், அதுதான் புரிதல் இல்லையா?
ம்
ஸோ இதில் வந்து பாண்டோடைய கிறிசல் ரேட்டிங்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
ட்ரிபிள் ஏ, டபுள் ஏ. நம்ம எப்படி சாவரன் ரேட்டிங் பற்றி கொஞ்ச நாள் முன்னால் பேசணும், ஃபிட்ச், எஸ்என்பி இதெல்லாம் பேசணும் இல்லையா?
ம்
அதே போல் பாண்ட்ஸுக்கு வந்து ஒரு ரேட்டிங் இருக்குது. அது கலர் கோடு வேறு இருக்குது. அதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரேட்டிங் மாதிரி பாண்டுக்கு, கார்பரேட் பாண்டுக்கு ரேட்டிங் இருக்குது. கிரைசில் ரேட்டிங் என்னன்னு பாருங்கள். Triple A, A A plus, B, B B B plus இந்த மாதிரி இருக்கும். இந்த ஏ பி எல்லாம் பொதுவாக டிஃபால்ட் வராத வண்ணமாக தான் அந்த ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கார்பரேட் பாண்டில் நீங்கள் முதலீடு செய்யலாம்.
ஓகே ஓகே
ப்ளஸ் நீங்களும் கொஞ்சம் கம்பெனியை பற்றி விசாரிக்கணும். கொஞ்சம் ஹோம்ஒர்க் வந்து ஆன்லைனில் பண்ணணும். கம்பெனி எப்படி செயல்பாடு இருக்குன்றது நீங்கள் பார்க்க ஒரு ஒரு ஸ்டடி பண்ணணும். But CRISIL rating will help you also in making that decision. அதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே சார்.
அந்த ரிஸ்க் ஃபேக்டரை ஐடென்டிஃபை பண்ணுறது இந்த ரேட்டிங் மூலமாக தான்.
ரேட்டிங் என்னென்ன ரேட்டிங்ல இருக்குது சார்?
ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது.
ஓகே,
டி ரேட்டிங்லாம்
வேணாம், போகவே வேணாம்,
ரொம்ப ஹை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தருவாங்க, பட் போடக்கூடாது.
ரிஸ்க் ஜாஸ்தி.
ஸோ ஏ பிஎல்லே இருக்குங்க. A A B will be good enough.
Okay sir.
அதை தாண்டி போகக்கூடாது. ஏனா double A, double A plus, A minus அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது எல்லாமே ஓகே தான்.
சார் அடுத்த கேள்வி, நான் மூன்று எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார். வேறு வேறு தேதிகளில் சில மாதங்களில் பணம் இல்லை என்றால் வங்கி கணக்கில் ஒவ்வொரு எஸ்ஐபிக்கும் முந்நூறுரூவா பிடிச்சிடுறாங்க. இதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காரு. எஸ், ஆமாம் ஆமாம், பிடிக்க தான் செய்வாங்க.
அது நீங்களே பதில் சொல்லிடுங்க.
காசு அதில் வச்சிருக்கணும் கண்டிப்பாக அந்த டைமுக்கு
ஃபண்ட் பண்ணிக்கணும். எஸ்ஐபி ஆரம்பித்தா அதை கரெக்டாக அந்த தேதிக்கு ஃபண்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
இல்லாட்டி அந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஆ முடியலன்னா இல்லைன்னா தேவையில்லாமல் காசு போயிட்டே இருக்கும்.
If you can முடியலைன்னா பெட்டர் you stop it. இல்லை தேவையில்லாமல் எஸ்ஐபியோட அதிகமாக நீங்கள் ஃபைன் கட்டிட்டு இருப்பீங்க.
ஆ அது முந்நூறுரூவான்னு சொல்கிறாரு.
அது மிஸ்ட் எஸ்ஐபி.
ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரூபா போடுறோம் எஸ்ஐபி, நாலாயிரம் ரூபாய் எஸ்ஐபின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிடிக்கிறாங்க சார். எனக்கும் பிடிச்சிருக்காங்க சார். சம்டைம் மறந்துருப்பேன் நான். டக்குன்னு பார்த்தா அது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எஸ்ஐபி அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பிடிக்கிறது பார்த்துருக்கேன் நான்.
அது நார்மலாக பண்ணுவாங்க.
எஸ் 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 அது முன்னாடியே சொல்லியிருக்காங்க. நம்ம அதை கவனிக்க மாட்டோம், மறந்துடுவோம். சப்போஸ் முடியலன்னா அதை ஸ்டா நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது.
ஸ்டாப் பண்ணிடுங்க. யா டோன்ட், அது வந்து it's waste of money.
Yes sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு என்ஆர்ஐ, நான் சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன்.
ம்
ஆண்டுக்கு அதிகபட்சமாக ஐந்து மாதங்களுக்குள் ஒரு வாரம் வந்துட்டு போவேன் இந்தியாவுக்கு. நான் பங்கு சந்தையில் என்ஆர்ஐ அப்படின்னு நான் சொல்லலை, ஆனால் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். இதனால ஆபத்து ஏதாவது இருக்கா?
ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்மா, ட்ரேடோ இன்வெஸ்ட்மெண்ட் எனி பண்ணிட்டு இருக்காரு. இதனால ஏதாவது ஆபத்து இருக்கா?
அது எனக்கு தெரியாது.
ஆ
பட் ஆபத்து எப்படி வருதுன்னா நம்ம வந்து அந்த விஷயத்தில் உண்மையை சொல்லிடணும். நீங்கள் இந்த டெஃபினேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ஆர்ஐ தான்.
ம் ஆமாம் ஆமாம்
ஃபிஃப்டி டூ வீக்ஸில் ஃபைவ் வீக்ஸில் தான் வரீங்க.
Yes sir.
அப்போது ஃபார்ட்டி செவன் வீக்ஸ் வந்து நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க. Definitely qualifies you to be an N R I. அது வந்து நம்ம நீங்கள் எப்படியும் நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணி தான் ஆகணும்.
ம்
அப்போ உங்கள் டேக்ஸ் ஸ்டேட்டஸ் வந்து ரெசிடென்ட் இந்தியனா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
ம் ம் ம்
நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணாலும் நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி தான் ஆகணும்.
ஆ
ஃபைல் பண்ணும்பொழுது நீங்கள் ரெசிடென்ட் இந்தியனாவாக ஃபைல் பண்ணுறீங்கன்றது தான் என்னோட கேள்வி. அது எப்படி நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க?
சார், இப்போது என்னுடைய இப்போ ரீசெண்டாக ஒரு எபிசோட் பண்ணேன் சார், என்ஆர்ஐ எபிசோட் பண்ணேன். அந்த எக்ஸ்பர்ட் என்ன சொன்னாங்கன்னா நூற்றி எண்பது மாதங்களுக்கு.
இதை தானே நானும் சொன்னேன்.
ஆ
என்றைக்கோ என்ஆர்ஐ பற்றி பேச இதை மாதிரி ஒரு வீக்கெண்ட் சொல்ல நான் சொன்னேன் one eighty one days correct தான்.
S. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐந்து மாதங்களுக்கு ஒரு வாரம் நான் வந்துட்டு போயிடுவேன்றாரு. அப்போ அஞ்சு மாதம்னா
One week only is here in India in every five months.
ம் ஆமாம், அப்போ நூற்றி ஐம்பது நாட்களுக்குள்ள வந்துட்டு போயிடுறாருல, அப்போ அவர் எப்படி என்ஆர்ஐன்னு எடுத்துக்க முடியுமா?
ஆ ஆ அதனால ஒரு வருஷம் ஃபினான்ஷியல் இயரில் எத்தனை நாள் கார்த்தி? நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களுக்கு மேற்பட்டு நீங்கள் வெளிநாட்டில் தங்கியிருந்தால், நீங்கள் அஞ்சு மாதம் வரீங்களா அஞ்சு மாதம் வரும் அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ஓகே ஓகே சரி சரி சரி.
எப்போ வந்தீங்கன்றதை கணக்கு கிடையாது.
ஓ
Tenure of stay outside India one eighty one days மேலே இருந்ததுன்னா அந்த வருஷத்துக்கு நீங்கள் NRI classify.
சரி சரி சரி. N R I. Fine fine fine.
So இவர் has to classify house. என்னோட கேள்வி என்னென்னா, நீங்கள் டேக்ஸ் ஸ்டேட்டஸை எப்படி ஃபைல் பண்ணுறீங்க? அந்த டேக்ஸ் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணும்போது resident Indian, non resident, ordinarily resident அந்த கேள்வியெல்லாம் வரும்.
Ah
நீங்கள் ஆப் யூஸ் பண்ணால் தெரியும் உங்களுக்கு.
correct correct.
அதில் வந்து நீங்கள் ரெசிடென்ட் இந்தியன் போட்டு நீங்கள் என்ஆர்ஐயாக வாழ்ந்துட்டீங்கன்னா அது வந்து மிஸ்மேட்ச் ஆகிடும்.
ம்
பெட்டர் அது வந்து உண்மையை சொல்லி என்னையை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இந்த ஸ்டாக் இந்த லைன் எல்லாமே வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்.
சரி
ஏன்னா பெட்டர் you disclose.
Sir, ஒருவேளை இவர் இப்போதான் வந்து சிங்கப்பூருக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் சார். இல்லை ஐடிஆர் இன்னும் ஃபைல் பண்ணியிருக்க மாட்டார்.
தெரியாது
இப்போதான் ஆரம்ப ஆரம்ப போயிட்டாரு, அவர் ஒரு டவுட் வந்திருக்கும், கேள்வி கேட்டிருப்பாரு.
தெரியாது. பட் அப்படி இருந்ததுன்னா what ever it is அது உண்மையை சொல்லி செய்கிறது தான் பெட்டர்ன்றது என்னோட வியூ.
கண்டிப்பாக எப்போவுமே உண்மையை சொல்லிடுறது நல்லது, பிரச்சனையை ஏற்படுத்தாது.
ஈஸியஸ்ட் நமக்கு லைஃப்பில் அது ரொம்ப ஈஸியாக.
நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் நிற்கும் போது அந்த இடத்துல அந்த கொக்கி போட்டு நிற்பாங்க அந்த இடத்துல.
அது எப்படி இது மிஸ்மேட்ச் ஆகுது, நீ எப்படி இதில் ஃபைல் பண்ண அப்படின்னு கேட்பாங்க.
ஆ yes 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 correct.
இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. Better you disclose and do.
Okay sir. Sir thank you so much sir. நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் தெளிவாக விளக்கியிருக்கீங்க. Thank you so much.
Thank you Karthik.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.